அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ஷா அல்லாஹ் இன்று இஸ்திஹாராவுடைய தொழுகையும் துவாவும் என்பதை பற்றிய சிறிய விளக்கத்தை பார்க்கலாம். நாம் ஏதோ ஒரு வேலை செய்யும் பொழுது அந்த வேலை செய்வதில் நமக்கு குழப்பம் இருந்தால், அதாவது ஒரு நல்ல காரியத்தை செய்வதில் செய்யலாமா வேண்டாமா என்ற மனக்குழப்பம் ஏற்பட்டால், அந்த நல்ல காரியத்தை செய்வதற்கு முன்பு இஸ்திஹாரா தொழுகை இரண்டு ரக்காத்துக்கள் தொழுது கொள்ள வேண்டும். இது தொழுகும் முறையாகிறது. சுத்தமாக ஒழு செய்து நல்ல முறையில் சுன்னத்துக்களை பேணி ஒழு செய்து கொள்ள வேண்டும். இஷா தொழுகை முடிந்த பிறகு பரலான வித்ரு தொழுகை அனைத்தும் தொழுதுவிட்டு இரண்டு ரக்காத் இஸ்திஹாராவுடைய நஃபில், முதல் ரக்காத்தில் குல்யா அய்யுஹல் காஃபிரூன் சூறாவையும் இரண்டாவது ரக்காத்தில் குல்ஹு அல்லாஹு அஹத் சூறாவையும் ஓதி இரண்டு ரக்காத்துக்கள் தொழுக வேண்டும். தொழுது முடிந்த பிறகு அல்லாஹ்வை புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறிய பிறகு கீழ்கண்ட இஸ்திஹாரா ஓ தொழுகையுடைய துஆ என்று உள்ள இந்த துஆவை ஓதிக்கொள்ள வேண்டும். இந்த தொழு தொழுத பிறகு இந்த துஆவை ஓதிய பிறகு நமக்கு என்ன தேவையோ அதையும் இன்ஷா அல்லாஹ் துஆ செய்து கேட்டுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடம் அழுது தொழுது துஆ செய்து கேட்டுக்கொள்ள வேண்டும். ஒரு தடவை தொழுது மனக்குழப்பம் நீங்காவிட்டால் ஏழு தடவை ஏழு நாட்கள் வரை தினமும் தொழுகலாம். இந்த தொழுகையிலும் மற்ற தொழுகைகள் ஓதுவதைப் போன்று வேற ஏதாவது ஒரு சூறாக்களும் தஸ்பீஹ்களும் ஓதிக்கொள்ளலாம். இஸ்திகாரா தொழுகை இரண்டு ரக்காத்துக்களையும் அல்லாஹுக்காக தொழுகின்றேன் என்று நியத்து வைத்து தக்பீர் கட்ட வேண்டும். இந்த தொழுகை ஹனஃபியில் நஃபில் என்றும் சாஃபி மத்ஹபில் சுன்னத் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இஸ்திகாரா தொழுகை தொழுத பிறகு ஓதக்கூடிய துஆ: அல்லாஹும்ம இன்னி அஸ்தஹீருக பி இல்மிக வ அஸ்தக்திருக பி குத்ரதிக வ அஸ்அலுக மின் ஃபதுலிகல் அலீம் ஃபஇன்னக தக்திரு வலா அக்திரு வ தஅலமு வலா அலமு வ அன்த அல்லாமுல் குயூப். அல்லாஹும்ம இன் குன்த தஅலமு அன்ன ஹாதல் அம்ர கைருல் லீ ஃபீ தீனி வ மஆசி வ ஆகிபதி அம்ரி ஃபக்திர்ஹு லீ வ யஸ்ஸிர்ஹு லீ சும்ம பாரிக் லீ ஃபீஹி. வ இன் குன்த தஅலமு அன்ன ஹாதல் அம்ர சர்ருல் லீ ஃபீ தீனி வ மஆசி வ ஆகிபதி அம்ரி ஃபஸ்ரிஃப்ஹு அன்னி வஸ்ரிஃப்னி அன்ஹு வக்திர் லீ யல் கைர ஹைசு கான சும்ம அர்லி பிஹி.
யா அல்லாஹ், நிச்சயமாக நான் உன்னிடமிருந்தே நன்மைகளை வேண்டுகின்றேன், உன்னிட சக்தியிலிருந்தே சக்தியை கேட்கின்றேன். யா அல்லாஹ், உன்னுடைய மகத்தான பாக்கியத்திலிருந்து கேட்டுக்கொள்கின்றேன். யா அல்லாஹ், நிச்சயமாக நீயே தக்தீரை ஏற்படுத்துகின்றாய். யா அல்லாஹ், நீ யாவும் அறியக்கூடியவனாக இருக்கின்றான், நான் எதுவுமே அறிய மாட்டேன். யா அல்லாஹ், நீ மறைவானவற்றையெல்லாம் அறிபவனாக இருக்கின்றாய். யா அல்லாஹ், என்னுடைய இந்த காரியமானது என்னுடைய தீனுக்கும் துன்யாவுக்கும் நல்லதாக இருந்தால் இது இறுதி காலத்திற்கும் நன்மை தருவதாக இருக்கும் என்று நீ அறிந்திருந்தால் அதை எனக்கு கிடைக்கச் செய்து அதன்பால் அதில் எனக்கு பரக்கத் செய்தருள்வாயாக. ஆமீன். மேலும் இந்த காரியமானது தீனுக்கும் துனியாவிற்கும் தீமை உண்டாகும் என்று நீ அறிந்திருந்தால் அதை என்னை விட்டு தடுத்து விடுவாயாக. ஆமீன். என்னையும் இன் அதை விட்டு தடுத்து வைப்பாயாக. முடிவாக எனக்கு அதை நீ தக்தீராக ஏற்படுத்தி வைப்பாயாக. இன்னும் நன்மையானது எங்கிருந்த பொழுதிலும் அதை கொடுத்து அதை கொண்டு என்னை பொருந்திக் கொள்ள செய்வாயாக. ஆமீன். அல்லாஹும்ம சல்லி அலா சையீதினா முஹம்மதின் வாலா ஆலி சையீதினா முஹம்மதின் உபாரிக் வசல்லிம் அலைஹி. இந்த சலவாத்தை மூன்று முறை ஓதிக்கொள்ள வேண்டும், ஆரம்பத்திலும் கடைசியிலும். நூல் புகாரி. இந்த துவாவை ஓதிய பிறகு நம் சொந்த தமிழிலோ அல்லது நமக்கு தெரிந்த எந்த பாஷையிலாக இருந்தாலும் சரியே நாம் அல்லாஹ்விடம் கேட்டுக்கொள்ள வேண்டும். நமக்கு எந்த தேவையோ அதனை சரியான முறையில் அல்லாஹ்விடம் கேட்டுவிட்டு அதன் பிறகு படுத்து தூங்க வேண்டும். தூக்கம் வரும் வரை திக்ருகள், சலவாத்துக்கள், எதையோ தஸ்பீஹ்கள், ஏதோ ஒரு சூறாக்கள் ஓதிக்கொண்டு படுத்துக்கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நமக்கு கனவின் மூலமாகவோ அல்லது நினைவுகளிலேயோ நமக்கு எது நல்லதோ அதை அல்லாஹ் தாலா தெரிவிப்பான். இன்ஷா அல்லாஹ் ஒரு நாளில் தெரிந்தால் நல்லது. அப்படி தெரியாவிட்டால் ஏழு நாட்களோ பதினோரு நாட்களோ நாற்பது நாட்களோ முடிந்த அளவு நீங்கள் தொழுது கொண்டே வாருங்கள். இன்ஷா அல்லாஹ் சரியான முடிவு கிடைக்கும். அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. இன்னும் மற்றொரு தொழுகை நாட்டங்கள் நிறைவேறுவதற்காக தொழுகை. அந்த தொழுகையை பற்றி நாம் இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். ஒருவருக்கு ஏதேனும் ஆகுமான தேவைகள் இருந்தால் நன்றாக ஒழு செய்துவிட்டு இரண்டு ரக்காத் நபில் தொழுதுவிட்டு இந்த துவாவை, மேலும் தம்முடைய தேவைகளை தமிழிலும் கேட்கலாம், இந்த துவாவையும் ஓதிக்கொள்ளலாம். இரண்டு ரக்காத் முன்பு போலவே இதிலும் சரியான முறையில் ஒழு செய்துவிட்டு இரண்டு ரக்காத் தொழுது கொள்ள வேண்டும். அதன் பிறகு அல்லாஹ்வை புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூற வேண்டும். அதன் பிறகு இந்த துவாவை ஓத வேண்டும். லா இலாஹா இல்லல்லாஹுல் ஹலீமுல் கரீம், சுப்ஹானல்லாஹி ரப்பில் அர்சில் அலீம், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலுக மூசிபாத்தி ரஹ்மதிக வ கஸாயிம மக்ஃபிரதிக வல் கனீமத மின் குல்லி பிர்ரின் வஸ்ஸலாமத மின் குல்லி இஸ்மி லா ததுகுலீ தம்பம் இல்லா கஃபர்தஹு வலா ஹம்மன் இல்லா ஃபர்ரஸ்தஹு வலா ஹாசத்தன் ஹிய லிக ரிலன் இல்லா கதைத்தஹா யா அர்ஹமர் ராஹிமீன். வணக்கத்திற்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர வேறு யாருமில்லை. அவன் மிக பொறுமையாளன், மாபெரும் கொடை வள்ளல், மகத்தான அர்ஷுடைய அதிபதியாகிய அல்லாஹ் மிகவும் தூய்மையானவன். இவ்வுலகத்தாரை படைத்து இரட்சிக்கும் அல்லாஹுக்கே புகழனைத்தும் உரியது. யா அல்லாஹ், உன் அருளுக்கு உரித்தாகும் தகுதியை உன்னிடம் மன்றாடி வேண்டி கேட்கின்றேன். எங்கள் இம்மை மறுமையின் தேவைகளை நீ பூர்த்தி செய்தருள்வாயாக. அல்லாஹ்வே, நான் செய்த பாவங்களை மன்னிக்காமல் விட்டு வைக்காதே. மேலும் எனக்கு என்னுடைய கலக்கத்தை சந்தோஷமாக்கி உன்னுடைய விருப்பத்திற்கேற்றபடி என் தேவைகளை நீ பூரணமாக்கி வைப்பாயாக. ஆமீன். கிருபையாளர்களுக்கெல்லாம் மகா கிருபையாளனே. புகழனைத்தும் அல்லாஹ்வுக்கே. அதில் பரக்கத் வாய்ந்த பரிசுத்தமான அதிகமான புகழாக புகழனைத்தும் அல்லாஹுக்கே உரியது. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதினா முஹம்மதி வஅலா ஆலி சையதினா முஹம்மதி வபாரிக் வஸல்லிம் அலைஹி. இதுபோல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறி துஆவை கேட்டு ஆரம்பத்திலும் முடிவிலும் மூன்று மூன்று முறை ஸலவாத்துக்களை ஓதிக்கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் முடிந்த அளவு அதிகமாக இந்த அமல்களை செய்து நம்மளுடைய தேவைகள் என்னவோ அதை அல்லாஹ்விடம் கேட்டால் இன்ஷா அல்லாஹ் நிறைவேறும். அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நம்மளுடைய ஹலாலான தேவைகளை நிறைவேற்ற எல்லாம் வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன். நீங்களும் நம் அனைவருக்காகவும் துஆ செய்யுங்கள். எல்லா முஸ்லீம்கள் மோமீன்களுக்காகவும் துஆ செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். கேட்டதை பிறருக்கும் எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இதுவரை பொறுமையாக இந்த துஆவை கேட்டதற்கும் இதன்படி அமல் செய்வ அனைவருக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கசீரா. இன்ஷா அல்லாஹ் மேலும் உங்களுக்கு தங்களுக்கு ஏதாவது துஆக்கள் எது தேவையோ அதை கீழே கமெண்டில் கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் முடிந்த அளவு பயான் செய்து உங்களுக்கு தருகின்றேன். மேலும் தமிழ் துஆக்கள், அரபி துஆக்கள் மற்றும் சிறிய சிறிய குழந்தைகள் படிக்கும்படியான சிறிய சிறிய துஆக்களும் உள்ளன. ஷார்ட்ஸிலும் உள்ளது, பயான்களிலும் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் எமது அனைத்து பயான்களையும் முழுவதுமாக கவனமாக கேளுங்கள், கேட்டு பயன்பெறுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் நற்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மஹஃபிரத்துஹு.